ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. ஆமென். ஸ்தோத்திரம். காலை வேளையிலே தேவன் தம்முடைய அளவில்லாத கிருபையை பொழிந்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமின் மகிமையானவரும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் யாக்கோபரும் வல்லவரும் நம்மை வழிநடத்துகிறார். இன்றைய வேத தியானத்துக்கென்று நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி எபேசியர் புஸ்தகம், எபேசியர் 4:1. எபேசியர் 4:1. ஆதலால் கர்த்தர் நிமித்தம் கட்டுண்டவனாகிய நான் உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடவுங்கள். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடவுங்கள். தேவன் நம்மை ஏன் அழைத்திருக்கிறார், எதற்காக அழைத்திருக்கிறார், இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் முதலாவதாக. ஏன்னா உலகத்திலே புற மார்க்கத்திலே மதத்திலே எத்தனையோ சன்மார்க்கர்கள், எத்தனையோ நல்லவர்கள், எத்தனையோ உத்தமர்கள், உண்மை உள்ளவர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ பணக்காரர்கள், பராக்கிரமசாலிகள், படிப்பாளிகள், ஞானம் உள்ளவர்கள், புத்திவான்கள், கனவான்கள், செல்வந்தர்கள், எவ்வளவோ பெரியவங்கள் இருக்காங்க. தோற்றத்தில் அழகுள்ளவர்கள், மனதில் அழகுள்ளவர்கள், பேச்சில் அழகுள்ளவர்கள், செயலில் அழகுள்ளவர்கள், சிந்தையில் அழகுள்ளவர்கள், எல்லா காரியத்திலும் நற்காரியங்களை செய்கிறவங்க. அவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தேவன் உங்களை ஏன் முன்குறித்தார்? தேவனுடைய சமூகத்துக்கு என்னையே முன்குறித்தார். அதான் பவுல் சொல்றாரு, உங்களுக்கு சொல்லுகிற புத்தி என்னவெனில், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடவுங்கள். நாம் எதற்காக அழைக்கப்பட்டோம்? நாம் ஏன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம்? நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின் நம்முடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கிறதா? இயேசுவின் ரகசிய வருகையில் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோமா? நமக்கு முக்கியமா ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்கா? தேவனை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் நமக்கு பொருளாதார வளர்ச்சி இருக்குதா? நம்முடைய சொந்தங்களுக்குள்ளே நமக்கு சமாதானம் இருக்கிறதா? நம் சரீரத்திலே ஆரோக்கியம் இருக்கிறதா? மொத்தமா நம்ம குடும்பத்திலே ஆரோக்கியம், சமாதானம், வளர்ச்சி, தெய்வீக சந்திப்பு இருக்கிறதா? இப்போ பவுல் அழகா சொல்றாரு, அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக இருங்க. அல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வேதத்தை தியானித்து வந்து கொண்டிருக்கிறோம் அதிகாலை வேளையில. ஏன்னா தேவன் ஒவ்வொரு நாளும் அழகா மன்னாவை தந்து கொண்டிருக்கிறார். இந்த மன்னா என்பது குளிர்ச்சியா பூமியில வந்து விழுகும். ஆனா மன்னாவிலிருந்து தயாரிக்கப்படுகிற அப்பம் சூடா இருக்கும். அல்லேலூயா. அந்த ஒவ்வொரு நாளும் புது மன்னாவே புது ருசியை நாம் பெற்றுக்கொள்ளணும். தேவன் விதவிதமா பேசுவார் ஒவ்வொரு நாளும். ஒவ்வொரு நாளும் ஒரு நாள் எச்சரிப்போடு பேசுவார், ஒரு நாள் அன்பா பேசுவார், கனிவா பேசுவார், ஆரோக்கியத்துக்கு ஏற்ற வசனங்களை பேசுவார், ஆசீர்வாதமான வசனங்களுக்கு ஏற்ற பேசுவார், வழிநடத்தலுக்குரிய வசனங்களை பேசுவார். இன்றைய தினத்தில் நாம் நம்முடைய ரட்சிப்பை உறுதி செய்து கொள்ளும்படி நாம் அதன் வழியில நடக்கிறோமா அப்படிங்கிறது குறித்து தேவன் பேசி கொண்டிருக்கிறார். ஏன்னா 2 பேதுரு 1:3 அழைத்தவரை அறிகிற அறிவிலே நாம் வளரணும். சரியா? அப்ப நாம எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், நாம பெரியவர்களா இருக்கலாம், இல்லை சிறியவர்களா இருக்கலாம், பொருளாதாரத்தில் பெரியவர்களா, பொருளாதாரத்தில் சிறியவர்களாக இருக்கலாம். நாம் எந்த ஸ்தானத்திலும் தேவனை பற்றி நினைக்கிறோமா? தேவனை பற்றி நினைக்கிறோமா? என் முந்தின வாழ்க்கையை மாற்றினவர் நான் இப்போது இருக்கக்கூடிய இந்த இக்கட்டான பிரச்சனையும் மாற்ற உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அதை நாம விசுவாசிக்கணும். நமக்கு கர்த்தரை பற்றி என்ன தெரியும்? அதனால நாம கர்த்தரை பற்றி இன்னுமா அறிந்துக்கணும். நான் ஏன் அழைக்கப்பட்டேன்? எவ்வளவோ நல்லவர்கள் இருக்காங்க, எவ்வளவோ உத்தமர்கள், சன்மார்க்கர்கள், பராக்கிரமசாலிகள், படிப்பாளிகள், ஞானவான்கள்லாம் இருக்காங்க. நான் ஏன் அழைக்கப்பட்டேன் தெரிஞ்சிருக்கணும். முதலாவதாக யாத்திராகமம் 33:17 உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் அப்படிங்கிறார். பெயர் சொல்லி. ஏன்னா தேவன் எபேசியர் 1:4 உலக தோற்றத்திற்கு முன்பாகவே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டார். உலகம் தோன்றுவதற்கு முன்பாக, நாள் உண்டாவதற்கு முன்பாக, சூரியன் சந்திரன் உண்டாவதற்கு முன்பாக, உலக தோற்றம் முன்பே ஆதீனத்திலே அவருடைய சமூகத்திலே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சங்கீதம் 139:16 வசனம் பேசுது நம்மளோட. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. சங்கீதம் 103:14 நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். ஏசாயா 45:1 உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா தேவன் உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நம்மளை முன்குறித்திருக்கிறார். நம்முடைய பேர் என்னதுன்னு தெரிஞ்சிருக்கிறார், நம்முடைய உருவம் என்னதுன்னு தெரிஞ்சிருக்கிறார், நாம் மாறுவோம் அப்படிங்கிறதும் தெரிந்திருக்கிறார். அதனால நாம் ஏன் அழைக்கப்பட்டோம்? நாம் ஏன் அழைக்கப்பட்டோம்? 1 கொரிந்தியர் 1:2 தேவனுடைய பரிசுத்தவான்களாகும்படி நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. அழைத்தவர் பரிசுத்தர், நாமும் பரிசுத்தமா அவருடைய கற்பனைகளை, நியமங்களை, கட்டளைகளை, அவருடைய வழிநடத்துதலை கற்றுக்கொண்டு நாம் அவர் பின்பாக நடத்தணும். சரிங்களா? ஏன்னா பிலிப்பியர் 3:14 இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி நான் தொடருகிறேன், தொடருகிறேன். அப்ப தேவன் வந்து பாருங்க, எவ்வளவோ உன்னதமானவர்களை உத்தமர்களாக உள்ளவர்களை அழைக்காம பாவிகளாகிய நம்மை அழைக்க வந்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். மார்க் 2:17 நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன். அழைத்திருக்கிறார், நம்மளை அழைத்திருக்கிறார். நாமே கர்த்தருடைய சமூகத்திலே ஒழுங்கா இருக்கிறோமா? ஏன்னா நம்மளை அழைத்தவர் உண்மை உள்ளவர். 1 தெசலோனிக்கேயர் 5:24 வசனம் என்ன சொல்லுது? நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உண்மையா இருக்கிறோமா? நம்மை அழைத்தவர் பரிசுத்தர், பரிசுத்தரா இருக்கிறோமா? அப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அழைப்பை தக்க வைத்துக் கொள்ளணும், அழைப்பை தக்க வைத்துக் கொள்ளணும். நாம எங்க இருக்கிறோம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆபிரகாமே அங்கே பாபிலோன்ல இருந்து அனுப்பிச்சாரு. அங்க இருந்து அனுப்பிச்சும் போது அடிமைத்தன வீட்டில இருந்து அவர் கானானுக்கு அழைக்கும் போது ஏன் மறுபடியும் பஞ்சத்தை காரணம் காட்டி ஆபிரகாம் எகிப்து போறாரு? எகிப்துனாலே பாருங்க, அவருக்கு தீ இறக்க முடியாத ஒரு சுமையை பெற்றுக்கொண்டார். அழைக்கப்பட்ட அழைப்பு எங்கே? உன்னுடைய அழைப்பு எங்கே? உன்னுடைய அழைப்பு சபைக்கு தான். நீ சபைக்கு வராம நான் எகிப்து போறேன்னு சொன்னா எகிப்துல போய் அடிமைத்தனத்தின் பிள்ளையை நீ பெற்றுக்கொள்ளணும். அங்க நகோமி எலிமெலேக்கு அழைப்பு, அவங்க அழைப்பு பெத்லகேம், அப்பத்தின் வீடு, சபையில இருக்கணும். சபையில இல்லாம அவங்க மோவா போனதுனாலே புருஷனை இழந்தாங்க, பிள்ளை இழந்தாங்க. ஆபிரகாம் எகிப்து போனதுனால பெரிய சுமையை பெற்றுக்கொண்டான். இவங்க மோவா போனதுனால தன்னுடைய கணவனை பிள்ளைகளை இழந்து போறதை பார்க்கலாம். அப்ப அழைக்கப்பட்ட அழைப்பு கர்த்தருக்குள்ளே. நீங்க கர்த்தருக்குள்ள இல்லை அப்படின்னா தேவன் உங்களை பாபிலோனிலே மறுபடியுமாக விற்று விடுவார், விட்டு விடுவார். அல்லேலூயா. ஏன் எகிப்துக்கு போறோம்? ஏன் மோவா போறோம்? எகிப்துக்கு போனா சுதந்திரமா இருக்கலாம், மோவா போனா சுதந்திரமா இருக்கலாம். ஆனா சபையில இருந்தா அப்படி இருக்க முடியாது. சபையில இருந்தா ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே, கட்டுக்கோப்புக்குள்ளே இருக்கணும். நீங்க எகிப்துல போனா எப்படி வேணாலும் இருக்கலாம், மோவாபுல போனா எப்படி வேணாலும் இருக்கலாம். பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்க எருசலேம்ல தங்கி தாபரித்து காத்திருக்க வேண்டும். அது காத்திருக்க முடியல சில பேர்னால. அப்ப அழைக்கப்பட்ட அழைப்பை அநேகர் வீணடிக்கிறத பார்க்கலாம். எபிரேயர் 3:1 பரம அழைப்பிற்கு பங்குள்ளவர்களாக நாம் இருக்கணும். பரம அழைப்பிற்கு எகிப்துக்கு போகக்கூடாது, மோவா போகக்கூடாது. எகிப்துக்கு போனீங்க, மோவா போனீங்க, தேவன் பாபிலோனிலே நம்மை சிறைப்பட அனுமதித்து விடுவார். அதனால நம்மளுடைய ஊன்ற கட்டுப்படுதல், நம்மளுடைய அழைப்பு எங்க? சபைக்கு, சபைக்கு. அதனால பாருங்க, 1 பேதுரு 2:9 நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருடைய சொந்த ஜனமாகவும் இருக்கிறீங்க. இவ்வளவு மேன்மைப்படுத்தி நம்மளை அழைச்சிருக்காரு. மறுபடியும் மறுபடியும் சபையை விட்டு அநேகர் வெளியே போறதை பார்க்கலாம். சரிங்களா? சபை என்பது ஒரு வயல், சபை என்பது ஒரு பாதுகாப்பு, சபை என்பது ஒரு அப்பங்கள் கொடுக்கக்கூடிய இடம், சபை என்பது ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண். சரிங்களா? சபையை விட்டு வெளியில போகாதீங்க. அழைப்புக்கு பாத்திரவாய் நீங்கள் இருக்கிறதே தேவன் உறுதி செய்யும்படியாக சொல்கிறார். ஏன்னா இங்க ஒரு முக்கியமான வசனம் எபிரேயர் 2:4, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? எவ்வளோ பெரிய ரட்சிப்பு! தேவன் கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்கன்னு எத்தனையோ முறை சொல்லியிருக்கான்னு சொல்றாங்க. 200 முறைக்கு மேலே வேதவசனம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லுது. ஆனா இந்த ஒரு இடத்துல கவலைப்படுங்குது. எந்த இடத்துல கவலைப்படுதுன்னா எபிரேயர் 2:4 இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானா. ரட்சிப்பு எல்லாரும் கிடைக்காது பிரியமானவர்களே. ரட்சிப்பு என்பது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. எத்தனையோ பேர் அறிவில்லாமல் சங்காரமாகி கொண்டிருக்கிறத பார்க்கலாம். ஆனா தேவன் நம்ம இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த ரட்சிப்பை நம்ம பாதுகாத்து, நான் ஏன் ரட்சிக்கப்பட்டேன், எதற்காக ரட்சிக்கப்பட்டேன், எப்படி ரட்சிக்கப்பட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன் எதற்குன்னு தெரிந்து கொண்டு தேவனை அறிகிற அறிவிலே வளர்ந்து நாம் மற்றவர்களுக்கு கனி கொடுக்கிறவர்களா இருக்கணும்.
ஏன் ரட்சிக்கப்பட்டேன்? தேவனுடைய ராஜ்யத்தை, பரலோகத்தின் செய்தியை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நல்ல சுவிசேஷகர்களாய், நற்செய்தி அறிவிக்கிறவர்களாய் நாம் இருக்கணும். நாம் அழைப்புக்கு பாத்திரரா? முதலாவது கேள்வி. தேவனே, இத்தனை பேரை விட்டு என்ன அழைச்சிருக்கீங்களே, நான் அழைப்புக்கு பாத்திரரா? நான் தகுதி உள்ளவனா? நான் சரியான நபரா? அப்படின்னு நம்ம இருதயத்தில் கேட்கணும். ஏன்னா நம்ம செய்கிற தேவையில்லாத விஷயங்கள் தேவனை விட்டு பின்னாடி போக வைத்து கொண்டே இருக்குது, பின்னாடி போக வைத்தே கொண்டே இருக்குது. ஏன்னா 2 தீமோத்தேயு 2:15 பவுல் தீமோத்தேயுக்கு என்ன புத்தி சொல்றாரு? உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாரு. எவ்வளவோ பேருக்கு கிடைக்காத ஊழியம் தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக இரு. அப்ப ஊழியங்கிறது ஊழியக்காரர்களுக்கு மட்டுமல்ல, விசுவாச பிள்ளைகள், அவருடைய வார்த்தையை வேதத்தை சுமந்து திரிகிற எல்லாரும் ஊழியக்காரங்க தான். அப்ப அவங்க தேவனுக்கு முன்பாக எப்படி நிற்கணும்? அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் உண்மை உள்ளவர்களாக நிற்கணும். அப்போஸ்தலர் 9:15 தேவன் பவுலை பத்தி ஒரு சொல்றாரு. என்ன சொல்றாரு? பவுல் நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். நீங்கள் தேவனால தெரிந்து கொண்ட பாத்திரம் தான். நீங்களும் பவுலை போலே தேவனாலே தெரிந்து கொண்ட பாத்திரம் தான். ஆனா பவுலை போல நாம சொல்ல முடியுமா? பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் இயேசுவின் அச்சு அடையாளங்களை தரித்திருக்கிறேன். நம்மளால சொல்ல முடியுமா? இயேசுவின் அச்சு அடையாளங்களே, ஆவியின் கனியை நான் தரித்திருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அது கேள்விக்குறியான ஒன்றா இருக்குது. அப்ப எப்படி பவுல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமோ, நாமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். என்ன ஒரு குறை? அச்சு அடையாளங்கள், இயேசுவின் சுவாப கிளைகள் நம்மகிட்ட இல்லை. அதே நாமே மாற்றிக்கொள்ளணும். இயேசுவின் சுவாப கிளைகள் நம்மிடம் வருமா போல நாம் நடந்து கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். பாருங்க, பிலிப்பியர் 1:27, எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளும். எவ்விதத்திலும் கிறிஸ்துவின் சுவிசேஷகராய், அதாவது எந்த சூழ்நிலையிலும் நீங்க உங்களோடு பேசுகிற ஒரு புதிய மனிதனோடு, அறிமுகம் இல்லாத மனிதனோடு கொஞ்ச நேரம் பேசினாலும் நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்று அந்த நபருக்கு தெரிந்திருக்கணும். அதான் பிலிப்பியருக்கு எழுதுறாரு, எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட இருந்து ஆவின் கனி, அன்பு, அவருடைய வார்த்தை, பிரசன்னம், வழி நடத்துதல், கிருபையுள்ள வார்த்தை உங்களிடமிருந்து மற்றவர்களுக்கு போய்கொண்டே இருக்கணும். அப்போ ஒரு புதிய மனிதனே உங்களை பத்தி இவ்வளவா அறிந்து கொள்றான்னா, உங்களோடு பழகியவர்கள், உங்க சொந்தக்காரங்க, உங்க குடும்பத்தினர், உங்க பிள்ளைங்க, உங்க மனைவி உங்களை பத்தி எப்படி அறிந்து கொள்கிறாங்க? அழைப்புக்கு பாத்திரரா நாம இருக்கிறோமா? ஏன்னா கொலோசியர் 1:10 சகலவித நற்கிரியிலுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். அவருக்கு பாத்திரராய், கிறிஸ்துவுக்கு பாத்திரராய், தேவனுக்கு பாத்திரராய், பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்யும் உள்ளத்துக்கு நாம் பாத்திரமானவர்களாய் நடந்து கொள்ளணும். ஏன்னா அழைப்பு ரொம்ப முக்கியம். அழைச்சிட்டாரு, நம்மளை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த அழைப்பை கொடுத்திருக்கிறாரு, நாம் பெற்றுக்கொள்ளணும். நூற்றுக்கு அதிபதி நல்ல மனுஷன்தான், ஆனா அவன்கிட்ட ஒரு அசுத்தமான ஜீவியம் இருக்குது, அவன்கிட்ட ஒரு பாவ வாழ்க்கை இருக்குது, தேவனை பற்றி உயர உயரமான எண்ணங்கள் இருக்குது. ஆனாலும் பாருங்க, மத்தேயு 8:8 என்ன சொல்றான்? நூற்றுக்கு அதிபதி தன் வேலைக்காரனை சுகமாக்க வேண்டி, ஆண்டவரே நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு நான் பாத்திரன் இல்லை. ஏன்னா என் வீடு சரியில்லை, என் வீடு சரியில்லை. ஏன்னா உபாகமத்தில் வசனம் சொல்லியிருக்கோம் என்னன்னா, உன்னுடைய கர்த்தர் தேவனாகிய சேனையின் கர்த்தர் உன்னுடைய பாளையத்துக்குள்ள உலாவுறாரு, அதனால உன் வீடு எங்கும் சுத்தமா இருப்பதாக. அந்த நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றான்? ஒரு பாவமான வாழ்க்கையில வாழ்கிறவன் என்ன சொல்றான்? என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. அப்ப தேவன் வீட்டுக்குள்ள பிரவேசிக்கலன்னா எப்படி? தேவன் வீட்டுக்குள்ள பிரவேசிக்கணும். பாவியா இருந்த நம்மை ரட்சிக்க வந்திருக்கிறார். ஒரு சின்ன அதிசயத்தை அற்புதத்தை நாம் பெற்றுக்கொண்டுட்டு அப்பா இதோட திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. ஞானஸ்தானம் பெற்றுட்டு அதோடு நின்றக்கூடாது. ஞானஸ்தானத்துக்கு அடுத்து நாம் பாருங்க பந்தியில கை வைக்கிறோம். பந்தியில கை வைத்து அடுத்து ஆவின் வரத்தை பெற்றுக்கொள்ளணும், ஆவின் கனிகளை பெற்றுக்கொள்ளணும், கிறிஸ்துவுக்காக எழும்பணும். அழைக்கப்பட்ட பாத்திரத்துக்காக நாம் பாருங்க எழும்பி கர்த்தருக்காக பிரகாசிக்கணும், கர்த்தருக்காக பிரகாசிக்கணும். அப்ப நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்றான்? தன் பாவம் நிறைந்த வாழ்க்கையில என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, நான் பாத்திரன் அல்ல. அந்த இளையகுமாரன், கெட்ட குமாரன் சொல்லுவோம் இல்லையா, லூக்கா 15ஆம் அதிகாரத்துல. அப்ப பிதாவை பார்த்து அந்த குமாரன் என்ன சொல்றான்? தகப்பனை பார்த்து, இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்வதற்கு நான் பாத்திரன் அல்ல. ஏன்னா பாவமான வாழ்க்கையில, பின்மாற்றமான வாழ்க்கையில என் வீட்டுக்குள்ள வராதீங்க, நான் உங்க அப்பான்னு சொல்லக்கூட நான் பாத்திரம் இல்லை. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் நாமளும் இருக்கிறோம். ஆண்டவரே என்னோட வீட்டுக்குள்ள வாங்க, என் இருதயத்தில் இருங்க, நான் வேலை செய்யும் போது என் பக்கத்தில் இருங்க, என் கையை பிடித்துக் கொள்ளுங்க, நான் பயணத்தில் பைக்கில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, ட்ரெயினில் போகும்போது, காரில் போகும்போது என்னோடு இருங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா பாருங்க, தேவன் பாவிகளை நேசிக்கிறவர் தான், ஆனா அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அதனால கவனமா இருக்கணும், சரிங்களா? அழகா பாவியை நேசிக்கிறேங்கிறாரு, அதே சமயத்துல பாவத்தை வெறுக்கிறேன்னு சொல்றாரு. இருதயத்துல அவ்வளவு பாவத்தை வச்சுக்கிட்டு தேவனே என்னோட வாங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னா எப்படி வருவாரு? அதான் நூற்றுக்கு அதிபதி வாயிலிருந்து வார்த்தை வருது, நீர் என் வீட்டுக்குள் வர நான் பாத்திரன் அல்ல. அவன் இளையகுமாரன் சொல்றான், என்னை நான் குமாரன் என்று சொல்ல நான் பாத்திரன் அல்ல, பாத்திரன் அல்ல.
அங்க யாக்கோபு சொல்றதை பார்க்கலாம். தாழ்மையின் ஜீவிதம் ஆதியாகமம் 32:10 அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எவ்வளவு வேணும் நாம் பாத்திரன் அல்ல. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம இருக்கணும். நம்ம பாருங்க, எங்கேயோ இருந்தோம், குப்பையில தூசியில இருந்தோம். யாக்கோபு ஒரு அறிக்கை பாருங்க, தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் எவ்வளவு வேணும் நான் பாத்திரன் அல்ல. இப்படியாக நாம் நம்மை தாழ்த்தி தேவனை வருந்தி அழைக்கணும். அங்க பார்க்கலாம், யோவான் ஸ்நானன் ஸ்திரீகளிடத்துல பிறந்த பெரிய தீர்க்கதரிசி. இயேசுவை பத்தி என்ன அறிக்கை இடுறான்? மத்தேயு 3:11 அவருடைய பாதரட்சிகளை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல. இயேசுவோட செருப்பை எடுக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்லங்கிறான். ஆனா மார்க் 1:7 அதை விட ஒரு வசனம், நல்ல வசனம் இருக்கும். அவருடைய பாதரட்சிகளின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதுக்கும் நான் பாத்திரன் அல்ல. மத்தேயுல அவருடைய செருப்பை எடுக்கிறதுக்கு, பாதரட்சியை எடுக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்லன்னு போட்டிருக்கோம். இங்க மார்க்கில் அவர் ஷூ லேஸ், பாத அந்த ரட்சைகளின் வார் அப்படின்னா ஷூ லேஸ், அதை தொடர்றது கூட நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். அப்ப எல்லாம் தேவனை விட்டு அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம, அவருடைய சுத்தத்திற்கு பரிசுத்தத்துக்கு வல்லமைக்கு ஈடு கொடுக்க முடியாம, இன்னும் நல்லா சொல்ல போனா அவருடைய அன்புக்கு ஈடு கொடுக்க முடியாம நம்ம திணறதை பார்க்கலாம். ஏன்னா அவருடைய அன்பின் நீள அகல ஆழங்கள் அளவற்றது, உயர்ந்தது, பெரியது. அவ்வளவான பெரிய தேவன் நம்மளை ரட்சித்திருக்கிற நாம் அந்த ரட்சிப்பு பாத்திரமா இருக்கிறோமா? ரட்சிப்பை குறித்து எவ்வளவாவது கவலைப்படுறோமா? ரட்சிப்பு முக்கியம், அதை விட அனுதின ரட்சிப்பு. ரட்சிப்பு எப்போ முழுமை அடையுது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுது நான் இன்று என் ரட்சிப்பை காத்து கொண்டேனா? ஒவ்வொரு நாளும் இரவு பொழுது ஒரு விசுவாசி, ஒரு ஊழியக்காரன் தூங்கும் பொழுது இன்னைக்கு நான் ரட்சிப்பை காத்து கொண்டேனா? இன்னைக்கு நான் யாருக்கு விரோதமாவது பேசணும்னா, யார்கிட்டயாவது தப்பா நடந்துக்கிட்டேனா, யாருடைய பொருளையாவது நான் எடுத்துக்கிட்டேனா, யாருடைய காசையாவது நான் அதிக லாபத்துக்கு விடுத்து எடுத்துருக்கேனா? அப்ப அனுதின ரட்சிப்பு என்பது எல்லா விதமான நற்காரியங்களிலே இருக்கிறது. ரட்சிப்பு முழுமை அடையணும்னா அனுதின ரட்சிப்பை நாம காத்துக்கொள்ளணும். ஏசாயா 51:22 தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். அல்லேலூயா. தத்தளிப்பின் அநேகர் தத்தளித்து கொண்டிருப்பாங்க, வாழ்க்கையை எப்படி நடத்த போறோம்னு சொல்லிட்டு. அதனாலதான் சொல்றாரு ஏசாயா 51:22 நீ எனக்கேற்றபடி பரிசுத்தமா வாழ்ந்தா, அழைத்து அழைப்புக்கு நீ பரிசுத்தமா வாழ்ந்தா, தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் உன் கையிலிருந்து எடுத்து போடுகிறேன். ஏன்னா எரேமியா 18 குயவன் பானையை வணைஞ்சு கொண்டிருக்கும் போதே பானை உடஞ்சு கெட்டு போச்சு. ஆனா அந்த பண்ணை எடுத்து கீழே போடாம அதை வேறே பாண்டமாக வணைந்தார். வேறே பாண்டமாக வணையிறதை பார்க்கலாம். இப்ப பாருங்க, தேவன் நம்மளை அழைத்திருக்கிறார். மனோவா தூதனார் கேட்கிறாரு, இந்த குழந்தைய நான் குழந்தைய எப்படி வளர்க்கணும், இந்த குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு சொல்லும்போது சொல்றாரு, இந்த மாதிரி விரதத்துக்கு ஏத்தாப்புல நல்லா வளர்ப்பாங்கிறாரு. ஆனா மனோவா எப்படி வளர்க்கணும்னு தான் கேட்டா, ஆனா ஒழுங்கா வளர்க்கல. அவன் பாருங்க, அவன் வணங்கா கழுத்துள்ளவனாய் முரட்டாட்டம் உள்ளவனாய் சிம்சோன் இருக்கிறத பார்க்கலாம். மனோவா ஆரம்பத்திலே கேட்கிறாரு, நான் எப்படி வளர்க்கணும்னு. அப்ப புள்ள கர்ப்பம் தரிக்கும் போது எப்படி வளர்க்கணும் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனா ஒழுங்கா வளர்க்க மாட்டாங்க. ஆபிரகாம் அழைப்புக்கு பாத்திரனா கானானுக்கு போங்கிறாரு. கானானுக்கு போக வேண்டியதானே, எதுக்கு நீ மறுபடியும் எதுக்கு எகிப்துக்கு போன? நகோமி எலிமெலேக்கு நீ பெத்லகேம் அப்பத்தின் வீட்டில் இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ மறுபடியும் மோவா போன? அப்ப பாருங்க, அழைப்பை தவற விட்டவர்கள். சவுல் அழைப்பை தவற விட்டவன், கேயாசி அழைப்பை தவற விட்டவன், ஆகாஸ் அழைப்பை தவற விட்டவன், யூதாஸ் மகத்துவமான அழைப்பை பறிகொடுத்தவன். இதே போல நாம் இருக்கக்கூடாது. பாருங்க, எவ்வளவு பெரிதான அழைப்பு. உலகத்துல எத்தனையோ கோடி ஜனங்கள், 850 கோடிக்கு மேல இருக்கு அப்படிங்கிறாங்க ஜனங்கள். நம்மளும் அதுல ஒரு சிலர் தான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. உண்மையா அழைக்கப்பட்டவர்கள் அநேகர். மத்தேயு 22:14 என்ன சொல்லுது? அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அந்த சிலர்ல நாம இருக்கிறோமா? நம்ம இன்னும் பரிசுத்தம் அடையணும், இன்னும் உண்மையா இருக்கணும், இன்னும் தேவனுக்குள்ள இருக்கணும், இன்னும் வளர்ச்சி அடையணும். ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியில நாம வளர்ந்துகிட்டே இருக்கும்போது பொருளாதார வளர்ச்சி ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒட்டிக்கொள்ளும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள். ஆவிக்குரிய வளர்ச்சியில் நாம் வளரும் போது ஆசீர்வாதம் தானாக வந்து ஒட்டிக்கொள்ளும். அல்லேலூயா. ரோமர் 8:28 அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அதனால தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த நாள்ல மொர்தெகாய் ஒரு வெறுமையான பாத்திரமா இருந்தான். எஸ்தர் 9:4 தத்தளிப்பின் பாத்திரத்தை நீக்கி போடுவேன்னு சொன்னார் இல்லையா ஏசாயால. மொர்தெகாய் ஒரு வெறுமையான பாத்திரமா இருந்தான். ஆனா பாருங்க, 9 நாள்ல மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனையிலே பெரியவனானான், மென்மேலும் பெரியவனானான் அப்படிலாம் படிக்கிறோம். அப்ப நாமே முதலாவதாக வெறுமையான பாத்திரம், இப்ப நிறைக்கப்பட்ட பாத்திரம். யோசேப்பு ஒரு சிறையிருப்பின் பாத்திரத்துல இருந்தான். அப்புறம் பார்த்துங்க, எகிப்தே அவன் 88 வருடங்கள் கட்டி ஆண்டதை பார்க்கலாம். அப்ப ஒரு வெறுமையான பாத்திரம், ஒரு சிறையிருப்பின் பாத்திரம் எழும்பி ஆட்சி செய்கிறத பார்க்கலாம். தாவீது சொல்றாரு சங்கீதம் 56:8, என் அலைச்சல்களை எண்ணிருக்கிறே, என் அலைச்சல்களை எண்ணிருக்கிறே. அலைச்சல்கள் ஏன்னா, ஏன் ஒரு மனிதனுக்கு, அதை பார்த்து முடிக்கலாம். ஒரு மனிதனுக்கு ஏன் அலைச்சல், ஏன் அலைச்சல் அப்படின்னா, எரேமியா 4:1 ரொம்ப முக்கியமான வசனம், குறித்து கொண்டு தியானிங்க. நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை. தேவனுக்கு பிடிக்காத அருவருப்புகள் நம்மகிட்ட இருக்கும்போது நாம் அலைந்து திரிந்து கொண்டே இருப்போம். அங்கே கிடைச்சிராதா, இங்கே கிடைச்சிராதா, அங்கே போனால் சுகமாயிராதா, இங்கே கண்ணின் பார்வை கரெக்டாக இருக்குதா, கண்ணின் பார்வை கரெக்டாக இருக்கா? ஏன்னா அழைத்தவர் பரிசுத்தர். எவர்களை முன்குறித்திருக்கிறார்களோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறார். எவர்களை நீதிமான்கள் ஆக்கியிருக்கிறாரோ அவரை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அழைப்பு ரொம்ப முக்கியம். அழைப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா நாம் அவரை தெரிந்து கொள்ளலை. யோவான் 15:16 நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அதனால் நாம் கிறிஸ்துவுக்காக ஏதாவது செய்யணும். தியாக உணர்வோடு நாம் ஏதாவது செய்யணும். சரிங்களா? அப்போ அழைக்கப்படுதல் என்பது தேவனுடைய சிறப்பான ஒரு காரியம். என்ன நோக்கத்துக்காக அழைச்சிருக்கார் யோசிச்சு பாருங்க. தேவன் என்னை என்ன நோக்கத்துக்காக அழைச்சிருக்கிறார், என்ன நோக்கத்துக்காக வேறு பிரித்திருக்கிறார், என்ன நோக்கத்துக்காக என்னை அனுப்பியிருக்கிறார் இந்த பூமியில. நான் கிருபையை பெற்றிருக்கேனா, ஊழியை நல்லா செய்கிறேனா, வரங்களை பெற்றிருக்கிறேனா, தேவ உத்தியோகம் நான் என்கிட்ட இருக்கா? தேவ உத்தியோகம், அரசாங்க உத்தியோகம் இல்லை, தேவனுடைய உத்தியோகம், பரலோக உத்தியோகம். சரிங்களா? தேவன் உங்களுக்கு பரலோக உத்தியோகத்தை கொடுத்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். என்ன அழைப்பு நமக்கு? ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம்? இந்த வாழ்க்கை அப்படியே மாறணும். அப்போ அழைப்புக்கு நாம் பாத்திரவான்களாக இருக்கும் பொழுது தேவன் பாத்திரத்தை நிரப்ப உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பாத்திரம் நிரம்பி வழிகிற பாத்திரமாக இருக்கும். நாம் மற்றவர்களுக்கு நம் பாத்திரத்திலிருந்து மொண்டு கொடுப்போம். நம் பாத்திரம் ஒருபோதும் குறைந்து போகாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.